அனைவருக்கும் வணக்கம். கணுக்கால் வலி எப்படி வருகிறது, அதை நாம் எவ்வாறு தடுக்கலாம், குணப்படுத்தும் இயற்கை வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். தோள்பட்டை, கழுத்து, முதுகு, இடுப்பு, கை, கால் மூட்டு வலியை போன்று கால் பாதங்களில், அதாவது நமது கணுக்காலில் வலி ஏற்படுகிறது. இந்த கணுக்கால் வலி ஆண்களை விட பெண்களையே அதிகம் பாதிக்கும். கணுக்கால் வலியானது 35 வயது முதல் ஆரம்பிக்க தொடங்கும். உடல் கூறுகளின் தன்மையை பொறுத்து இதன் பாதிப்பு இருக்கும். மனித உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று தோஷங்களின் பாதிப்பினாலேயே கணுக்கால் வலி உண்டாகிறது. கணுக்கால், அதாவது கால் பாதத்தை நன்கு ஊன்ற முடியாமல் குதிகாலில் பொறுக்க முடியாத வலி உண்டாகும். காலை அழுத்தி ஊன்ற முடியாது. மேலும் சிறு கட்டி போல் காணப்படும். காலையில் எழுந்தவுடன் கால் ஊன்றி நடக்க முடியாது. வெயில் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறையும். பின் மாலை நேரத்திலும் வலி இருக்கும். மாடிப்படிகளில் ஏறி இறங்க முடியாது. கால் பாதத்தில் ஒரு விதமான எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். காலை அழுத்தி ஊன்றி நடக்காததால் நரம்புகளில் சுளுக்கு ஏற்பட்டு தொடை இடுக்கில் நெறி கட்டி கொள்ளும். இதை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டால் நாளடைவில் நடக்க இயலாமல் போய்விடும். கணுக்கால் வலி ஏற்பட காரணங்களை பார்ப்போம். வாதம், பித்தம், கபம் போன்ற முக்குற்றங்களில் பித்த நீர் அதிகமாகி வாத நீருடன் சேரும் போது தலையில் நீராக கோர்த்து தலைவலியை ஏற்படுத்துகின்றது. இப்படி கோர்க்கும் நீர் கழுத்து வழியாக இறங்கி காலின் அடிப்பகுதியில் கணுக்காலில் தங்கிவிடுகின்றது. இதுபோல் கபதோஷம் பித்த நீருடன் கபம் சேர்ந்து நீராக மாறி உடலின் தன்மைக்கேற்ப பாதம், கணுக்கால் பகுதிகளில் நீர் கோர்த்து கட்டி போல் இறுகி வலியை உருவாக்குகின்றது. பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் ஒழுங்கற்ற உதிரப்போக்கு, நாள் கடந்த மாதவிலக்கு, ஜலதோஷம் போன்றவற்றால் கணுக்காலில் வலி உண்டாகும். அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கும் வாயு நீரானது வாத நீராக மாறி கணுக்காலில் தங்கி வலியை ஏற்படுத்தும். இப்படி உடல் கூறுகளின் தன்மையை பொறுத்து கணுக்காலில் தங்கும் நீரானது உப்பு படிவமாக மாறி கட்டி போல் உருவாகின்றது. இதை சிலர் எலும்பு வளர்ந்திருப்பதாக கூறுவார்கள். உப்பும் சுண்ணாம்பு சத்தும் இணைவதால் திடப்பொருளாக மாறும். உடம்பில் உள்ள சர்க்கரையும் இதில் சேர்வதால் எலும்பு போல் உறுதியாகிறது. பொதுவாக நமது உடலில் சர்க்கரை இருக்கும். இந்த சர்க்கரையானது உடலில் இயற்கையாகவே அமைந்திருக்கும். அதில் உப்பு கலப்பதால் அவை கட்டியாகி விடுகின்றன. உதாரணமாக சுண்ணாம்பு, சர்க்கரை, உப்பு சேர்ந்தால் கட்டியாக மாறும். அதுபோல்தான் இனிப்பு நீர், உப்பு நீர், சுண்ணாம்பு நீர் சேர்ந்து கணுக்காலில் தேங்கி கட்டியாகி விடுகிறது. இதனால் பாத வெடிப்பு ஏற்படுவதற்கும் காரணமாகின்றது.
இரவில் அதிகமான கார உணவு உண்பதாலும் காலை மதிய உணவிலும் காரத்தை சேர்த்துக் கொள்வதாலும் குடல் அலர்ஜியால் பித்த நீர் மேல் எழும்பி தலையில் நீர் கோர்த்து தலைவலி வந்து பின் கணுக்காலில் கட்டியாகி விடுகின்றது. மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்றவற்றால் கூட இந்த வலி உருவாகிறது. பகல் தூக்கம், அதிக உடல் உழைப்பு, உடல் உழைப்பின்மை போன்ற காரணங்களால் கூட கணுக்கால் வலி உண்டாகும். உடல் எடை அதிகரித்தாலும் கணுக்கால் வலி உண்டாகும். மது, புகை போன்ற போதைப் பொருட்களாலும் உடலில் அலர்ஜி உருவாகி கணுக்கால் வலி உண்டாகும். முறையற்ற உணவு, நீண்ட பட்டினி போன்றவற்றாலும் உருவாகலாம். கணுக்கால் வலி வருமுன் காக்க என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் பார்ப்போம். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிக வாயுவை உண்டு பண்ணும் உணவுகளை தவிர்த்து எளிதில் ஜீரணமாகும் உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. நாம் உண்ணும் உணவில் காரத்தன்மையை குறைக்க வேண்டும். கார உணவை மதிய வேளையில் சேர்த்துக் கொள்வது நல்லது. ஆனால் இரவு உணவில் காரம் சேர்க்கக்கூடாது. கார உணவை பற்றி சித்தர்கள் அன்றே மாலைக்கு பின் காரம் தேவையில்லை என்றார்கள். அதனால் கார உணவை இரவு தவிர்ப்பது நல்லது. மதிய உணவிற்கு பின் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டுமே ஒழிய அதிக நேரம் தூங்கக்கூடாது. நீண்ட தூக்கம் கொண்டால் உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடலில் இரும்பு சத்து குறைவதாலும் கணுக்கால் வலி உண்டாகும். இதனால் இரும்பு சத்து நிறைந்த பழங்கள், கீரைகள் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். தினமும் அரை மணி நேரமாவது நடைபயிற்சி செய்வது நல்லது. மேலும் அதிகமாக நீர் அருந்த வேண்டும். கணுக்காலின் மேல்புறத்தில் தைல வகைகளான காயத்திருமேனி தைலம், கற்பூராதி தைலம், வாதநாராயண தைலம் போன்ற வலி நிவாரண தைலங்களை தடவி அரை மணி நேரம் கழித்து இளம் சூடான நீரில் கழுவி வந்தால் கணுக்காலில் உண்டான கட்டி சிறிது சிறிதாக குறையும். காலையும் மாலையும் இவ்வாறு செய்வது நல்லது. கணுக்கால் கட்டி நீங்க 5 கிராம் வசம்பு, 5 கிராம் மஞ்சள், 5 கிராம் சுக்கு, 5 கிராம் சித்தரத்தை இவை அனைத்தையும் எடுத்து பொடித்து முருங்கை இலை அல்லது வெற்றிலை சாறில் அரைத்து இளம் சூடாக்கி காலில் பூசி வந்தால் கணுக்கால் கட்டி நீங்கி வலி குணமாகும். பழுத்த எருக்கிலை 5 மற்றும் வசம்பு 5 கிராம் எடுத்து இரண்டையும் நன்றாக அரைத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து பசை போல் வந்தவுடன் இளம் சூடாக காலின் மேல் பாகத்தில் பூசி வர கட்டி குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.